Friends, நிறைய பேருக்கு இரவுல கனவு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை. கனவு அண்ட் ஓவர் திங்கிங் இந்த ரெண்டுமே ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஸோ அண்ட் அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா ரத்த ஓட்டத்துல குறைபாடு இருக்கு. இதுல முக்காவாசி பேர் வந்து டயபெட்டிஸா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நைட் மேர் பிரச்சனை, அதாவது இரவுல அந்த கனவு வர்ற பிரச்சனை இருக்கு. ஸோ அவங்களுக்குரிய ஒரு முத்திரை வந்து வியான முத்திரை. இந்த முத்திரை பண்றது மூலமா ரத்த ஓட்டம் சீராகும். நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்குமே இந்த முத்திரை வந்து ரத்த ஓட்டத்துக்கு உதவி பண்ணும்போது கால் கையில வர புண்கள் கூட வராம தடுக்கப்படுது. சோ அதுக்கு வந்து நம்மளோட பெருவிரலோட ஆள்காட்டி விரலையும் நடுவிரலோட நுனியையும் சேர்த்து வச்சு இப்படி வைக்கணும். ஒரு நாளைக்கு இந்த முத்திரை பத்து நிமிடம் ஒரு தடவைக்கு பண்ணணும். சோ இப்படி வச்சு நீங்க மடியில வந்து இதை வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு இரு வேளை நீங்க பண்ணலாம். சோ இந்த முத்திரை நைட் படுக்கும்போது பண்ணும்போது கால் எரிச்சல், பாத மதமதப்பு அது கூட இருக்காது. ஆனா முக்கியமா இரவுல கனவுகள் வர்றது தவிர்க்கப்படும். Thank you.